ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். வரம் தரும் புண்ணிய பூமி ஷீரடி. இந்த புண்ணிய பூமி ஷீரடி வார்த்தையால் விவரிக்க முடியாதது. ரொம்ப எளிமையாக உங்களுக்கு புரியணும் அப்படின்னா, ரொம்ப ஒரு பழமையான கோவில்கள் எடுத்துக்கோங்களேன். இப்போ ஸ்ரீரங்கம், தஞ்சை பெரிய கோவில், இந்த மாதிரியான கோவில்களுக்குள்ளே போகும்போது ஆயிரத்தி ஐநூறு வருஷம் ரெண்டாயிரம் வருஷம் பழமையான கோவில்களுக்குள்ளே போய் நம்ம அந்த மூலவர் கர்ப்ப கிரகத்தில் போய் நின்று அந்த சாமியை பார்க்கும்போது மூலவரை கர்ப்ப கிரகத்திலேருந்து அந்த காட்சி கொடுப்பாரு பாருங்க. அப்போ அந்த தீபம் எடுத்து காமிப்பாங்க. அப்போ காமிக்கும் போது ஒரு உணர்வு ஏற்படும் பாருங்க. அந்த உணர்வு நீங்கள் ஷீரடி மண்ணை மிதிச்சோடனே வந்துடும் உங்களுக்கு. ஒரு அற்புதமான ஒரு உணர்வு அது. நீங்கள் போய் சாமியை பார்க்க பார்க்கறதுக்கு முன்னாடி, அதாவது நீங்கள் துவாரகாமாய்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடியாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் சமாதி மந்திரில் போயிட்டு பாபாவை பார்க்கறதுக்கு முன்னாடியும் சரி, ஷிரடிக்குள்ளே நுழைஞ்ச உடனே அந்த உணர்வு ஏற்பட்டுரும். ஏன்னா பாபா வாழ்ந்த பூமி இது, அவரோட கால்படாத இடமே கிடையாது. அந்த இடத்துல நம்ம நின்னோம் அப்படின்னா எப்படி இருக்கும்? நம்ம வெளியூர்களுக்கெல்லாம் முக்கியமான கோவில்களுக்கு அந்த மாதிரிலாம் போகும்போது நம்ம ட்ரெயின்லேயோ இல்லை ஃப்ளைட்லேயோ பஸ்லேயோ போய் அந்த ஊரில் நம்ம தங்கி இருந்து அதுக்கப்புறம் அந்த சாமி எப்படா பார்ப்போன்னு இருக்கோம், எப்படா அந்த கோவிலுக்குள்ளே போவோன்னு இருக்கோம். ஆனால் இங்கே அப்படி கிடையாது. ஷிரடிக்குள்ளே வந்த உடனே அங்கே உங்களுக்கு அந்த உணர்வு வந்துடும். பாபா பார்த்த அந்த உணர்வு, பாபாவோட ஸ்பரிசம் பட்ட அந்த உணர்வு. ஷிரடிக்கு வந்தவங்க ஒவ்வொருத்தரும் இதை வந்து உணர்ந்திருப்பீங்க. நிறைய பேர் இந்த பதிவை பார்க்குற நிறைய பேர் வந்திருப்பீங்க. ஒரு சில பேர் வராமல் கூட இருந்திருப்பீங்க. ஷிரடிக்கு வந்தவங்க ஒவ்வொருத்தரும் இந்த உணர்வு வந்து உணர்ந்திருப்பாங்க, கண்டிப்பாக உணர்ந்திருப்பாங்க. வந்தவங்க, இதை உணர்ந்தவங்க இந்த வீடியோ கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் உங்களோட உணர்வுகள், முதல் முதல் நீங்கள் ஷிரடிக்கு வந்தப்போ உணர்வுகள் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். சரி, நான் ஷிரடிக்கே வரலையே, நீங்கள் இதை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு இப்போ ஒரு ஆதங்கம் வந்திருக்கலாம். கவலைப்படாதீங்க, நிச்சயமாக ஷிரடிக்கு பாபா உங்களை கூட்டிகிட்டு வருவார். ஒரு சில பேர் வயதானவங்க, குடும்ப சூழ்நிலையால் வர முடியாமல் இருக்கிறவங்க, வயதிகமாயிருச்சு, வயது ரொம்ப ஆயிடுச்சு, எழுபத்தஞ்சி வயசு எண்பது வயது ஆயிடுச்சு, எனக்கு உடலில் ஏகப்பட்ட பிரச்சனை, என்னால் வர முடியலை, நான் வெளிநாட்டில் இருக்கேன், நாலாயிரம் ஐயாயிரம் கிலோமீட்டருக்கு அப்பால இருக்கேன், என்னால் ஷிரடிக்கு வர முடியுமா வர முடியாதா, எனக்கு அந்த மாதிரி பயமாக இருக்குது, தெரியலை, இந்த மாதிரியான குழப்பம்லாம் இருந்தால் மனசுல தூக்கி போட்டுருங்க. அந்த வர முடியாத நபர்களுக்கு பாபா காட்சி கொடுப்பார், அந்த உணர்வை கொடுப்பார். ஆத்மார்த்தமாக நடந்து வாங்க, என் கூட சேர்ந்து நீங்களும் நடந்து வாங்க. இப்போ இந்த ஷிரடியில் கோவிலை முழுவதுமாக சுற்றி வந்துட்டு இருக்கோம். நம்ம துவாரகாமாயில் ஆரம்பித்து துவாரகாமாயில் போய் முடிக்க போகிறோம். முழுவதுமாக கலந்துக்கோங்க. ஆத்மார்த்தமாக யாரெல்லாம் பாபாவை நினச்சி அவரோட நாமத்தை ஜெபம் பண்ணுறாங்களோ அவங்க இருக்கிற இடத்துக்கே பாபா வந்துடுவார். அதனால் ஷிரடிக்கு வர முடியாதவங்க, உடல்நிலை சரியில்லாதவங்க, வயதானவங்க கவலையை விட்டுருங்க. பாபா உங்கள் கூடவே இருக்கார். நீங்கள் இருக்கிற இடமே ஷிரடி ஆயிரும். அதனால் நான் வர முடியலையே, நீங்கள் இந்த மாதிரி உணர்வுகள்லாம் சொல்கிறீங்களே, எனக்கு அதெல்லாம் கேட்க கேட்க எனக்கு வந்து வருத்தமாக இருக்கேன்னு யாரும் வருத்தப்படாதீங்க.
அதையும் இங்கே நான் பதிவு பண்ணிக்கிறேன். ஏன்னா பாபா அதான் சொல்லியிருக்காரு, என்னோட உண்மையான பக்தன் நாலாயிரம் மைல்களுக்கு அப்பால் இருந்தாலும் சரி, ஏழு கடல் ஏழு மலை தாண்டி இருந்தாலும் சரி, நான் அவன் கூட இருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவரோட வார்த்தைகள், நான் எதுவும் அதிகப்படுத்தி எதுவும் அதிக பிரசங்கித்தனமாக கற்பனையால் எதுவும் சொல்லி சொல்லலை. பாபாவோட சொன்ன வார்த்தைகள் அது, அது வந்து உண்மை. அப்படி தான் வாழ்ந்துட்டுருக்காங்க. ஷிரடிக்கு வர முடியாதவங்க பாபா கூடவே ஆத்மார்த்தமாக வாழ்ந்துட்டுருக்காங்க. உண்மை தானே. இப்போ இந்த டாபிக்குள்ளே வருவோம். இப்போ இந்த ஷீரடி மண் இருக்குது பாருங்களேன், அது வந்து ஒரு விசித்திரமான ஒரு மண். நிறைய விஷயங்கள் நிறைய விஷயங்கள் வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். அதில் ஏதாவது ஒரு ஒரே குறிப்பிட்ட ஒரு விஷயத்தை மட்டும் சொல்கிறேன். ஏற்கனவே அதை நான் சொல்லியிருப்பேன், ஒரு சில பேர் கேட்காம கூட இருந்திருக்கலாம். நான் திரும்ப ஒரு முறை பதிவு பண்ணுறேன். முதல் முதல் நான் ஷீரடிக்கு வந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று செப்டம்பர் பத்தொம்போதுன்னு நினைக்கிறேன். நேரடியாக நான் ஷீரடிக்கு வரல. உங்களாம் எல்லாருக்கும் தெரியும் பாபா என்னை எப்படிலாம் சுத்த விட்டார்னு. நூற்றி ஏழு நூற்றி ஏழு கோயில் போயிட்டு நூற்றி எட்டாவது கோயிலில் தான் ஷீரடிக்கே நான் வந்தேன். போய் பாருங்கள், நம்மளோட பிளேலிஸ்ட்டில் இருக்கும், நம்ம சேனலோட பிளேலிஸ்ட்டில் இருக்கும். சென்னை மயிலாப்பூரில் ஆரம்பித்து தமிழ்நாடு முழுவதும் இருக்க நிறைய கோவில்களுக்கு போயிட்டு, அதுக்கப்புறம் ஆந்திர பிரதேசம், அப்புறம் விஜயவாடா பக்கத்தில், அப்புறம் வந்து மசூலிப்பட்டினம், ஆந்திரா, தெலுங்கானா, அங்கே இருக்க கோவில்கள்லாம் கூட பார்த்துட்டு, அதுக்கப்புறம் பெங்களூரு, அப்புறம் மைசூர் போகிற வழியில் மாண்டியா, அப்புறம் மங்களூர் போகிற வழியில், இந்த மாதிரி நிறைய கோவில்களுக்கு நூற்றி ஏழு கோவில்களுக்கு போயிட்டு நூற்றி எட்டாவது கோவிலாக தான் ஷீரடிக்கே நான் வந்தேன். அந்த ஷீரடிக்கு வரும்போதும் நான் வந்து கோயிலுக்குள்ளே போக முடியல என்னால். ஏன்னா லாக்டவுன் டைமு, கோவில்லாம் ரெண்டு வருஷமாக பூட்டி வச்சுருக்காங்க. ஷீரடி மண்ணை தான் மிதித்தேன் நான். பாபா துவாரகாமாய்க்குள்ளேயும் போக முடியல, சமாதி மந்திருக்குள்ளேயும் போக முடியல. எப்படி பாருங்கள், நினச்சி பாருங்களேன், நூற்றி ஏழு கோயில் போயிட்டு நூற்றி எட்டாவது கோவிலாக ஷீரடிக்கு வரேன்னு வேண்டியிருக்கேன். பாபா என் கூடவே வராரு. அற்புதமாக தனியாக தனி ஒரு ஆளாக பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பயணத்தில் எந்த ஒரு இடைஞ்சலும் இல்லை. ஒரு நாளைக்கு நானூறு ஐநூறு கிலோமீட்டர் வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கேன். அதுவும் ஏப்ரல் மே டைமில் அந்த பயணம் வந்து ஆரம்பித்தது. வெயில் காலம், அக்னி நட்சத்திரம், பகலில் ஃபுல்லாக வெயில் அடிக்கும். நைட்டில் வண்டி ஓட்டும் போது பார்த்தீங்கன்னா டூ வீலரில், அதுவும் நைட்டில் வந்து ஈவினிங் டைமில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கோடை மழை, எப்போ மழை பெய்யும் எங்கே மழை பெய்யும்னே தெரியாது. இடியும் மழையுமா திடீர்னு ஒரு மணி நேரம் மழை அப்படி பிச்சுக்கிட்டு ஊற்றும், எங்கேயுமே வண்டியை நிப்பாட்ட முடியாது நடு ரோட்டில். அந்த மாதிரியான ரோட்டில் போயிட்டு இருப்பேன். ஆனால் பாபா எங்கேயுமே ஒரு சின்ன அசௌகரியம் கூட உண்டாக்கல, பத்திரமா கூட்டிகிட்டு போனார். நூற்றி எட்டாவது கோவிலாக ஷீரடிக்கே நான் வர வச்சார். ஆனால் ஷீரடியில் பாபாவை பார்க்க முடியல. நிறைய பேர் வருத்தப்பட்டுட்டு இருப்பீங்க, ஷீரடிக்கு என்னால் வர முடியலேன்னு. பாருங்கள் நான்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன்னு. ஏதோ நார்மலாக ஷீரடிக்கு வந்துட்டு தான் நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு விஷயம் கூட நடந்தது. அந்த நூற்றி எட்டாவது கோவிலாக நான் ஷீரடிக்கு வரும்போது பார்த்திங்கன்னா, நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த ஒரு பெரியவர் நண்பர் அண்ணன், அவர் அவர் என்ன சொன்னார்னா, நீங்கள் ஷீரடிக்கு இப்போ போகாதீங்க நாகராஜ் அப்படின்னாரு. என்னை வந்து ஷீரடிக்கு போக வேணான்னாரு. எதனாலனா அவர் ஒரு உதாரணம் கூட சொன்னார். நான் நல்லதுக்காக தான் சொன்னார். என்ன உதாரணம் சொன்னார்னா, இப்போ நீ தேட்டருக்கு போகிறப்ப அங்கே ஒரு படம் ஓடாமல் நீ தேட்டருக்கு போய் என்ன பிரயோஜனம் அப்படின்னு கேட்டார். ஏன்னா இப்போ ஷீரடிக்கு வந்து பாபா பார்க்க முடியலன்னா என்ன பிரயோஜனம் அப்படின்னு கேட்டார். அதாவது கோவிலுக்குள்ளே போக முடியாது, லாக்டவுன் டைமாக இருக்கா, அதை வந்து மீன் பண்ணி சொன்னார்.
ஆனால் எனக்கு வந்து மனசு வந்து கேட்கல. நான் ஷீரடிக்கு நான் கண்டிப்பாக நான் போயிட்டு வந்துடுறேனே, நூற்றி ஏழு கோயில் போயிட்டு வந்திருக்கேன், பாபா பத்திரமா கூட்டிகிட்டு போயிட்டு வந்தார், அங்கே போயிட்டு வந்தால் தானே எனக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும். நான் என்னோடய நிம்மதிக்காக நான் பரவாயில்ல நான் செலவு பண்ணி போயிட்டு வந்தேன். ஏன்னா எனக்கு செலவு ரொம்ப ஆகிட்டு இருந்தது. நூற்றி ஏழு கோயில் போகிறதுனா உங்களுக்கு எவ்வளோ செலவாயிருக்குன்னு உங்களுக்கே தெரியும். அப்போ அத்தனை ஊர் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஹோட்டலில் தங்கியிருக்கணும். ஆனால் அத்தனை ஹோட் ஹோட்டல்லே தங்கியிருந்தேங்க. ஆனால் கொரோனா அது இதுன்னு சொன்னாங்க. சின்னதாக ஒரு சளி கூட பிடிக்கல எனக்கு. அப்படி அதெல்லாம் கற்பனையால் அப்பாற்பட்டது. அதாவது இந்த கோயம்புத்தூர் சேலம்லலாம் இருக்கும்போது பீக்கில் இருந்தது. ஒவ்வொரு நாளும் நியூஸ் பார்த்தா இன்றைக்கி ஆயிரம் கேஸ், இன்றைக்கி ரெண்டாயிரம் கேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி டைம்லலாம் எங்கெங்கெல்லாம் நான் போகிற இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா நியூஸில் ஹைலைட்டாக அதான் வரும், இன்றைக்கி தமிழ்நாட்டிலே இது இங்கே தான் வந்து பீக்கில் இருக்குது அப்படின்னு. பெங்களூர் போகும்போதும் அந்த மாதிரி தான். இப்படி ஒவ்வொரு ஊர்லேயும் வந்து பாபா அப்படி பார்த்துக்கிட்டாரு. அதனால் நான் ஷீரடிக்கு வந்தே ஆகணும்னு முடிவு பண்ணி வந்தேன். அந்த மண்ணை மிதிச்சு அந்த நேரம் எனக்கு நான் இந்த கோயிலுக்கு போகலையே, பாபாவை பார்க்கலையே, துவாரகாமாய்க்கு போக முடியாது, அந்த மாதிரி எனக்கு எண்ணங்கள் என் மனசில் கொஞ்சம் கூட எழவே இல்லை. கொஞ்சம் கூட எழலை, கொஞ்சம் கூட தோணவே இல்லை. அந்த மண்ணை மிதித்ததே அப்படி ஒரு உணர்வு. எதனாலனா பாபா வந்து அறுபது வருஷமாக அங்கே வாழ்ந்த ஊர் அது ஷீரடி. அவர் கால்படாத இடம் கிடையாது. துவாரகாமாய்க்குள்ளே போகணுங்கிற அவசியமே கிடையாது. துவாரகாமாய்க்கு வெளியே நின்னாலே அப்படியே உடம்பு அப்படியே ஜிவ்வுன்னு ஏறும். இந்த ரெண்டாயிரம் வருஷம் மூவாயிரம் வருஷம் பழமையான கோயில்களுக்குள்ளே போய் நம்ம சாமியை பார்க்கும்போது நம்மளோட உணர்வு எப்படி இருக்குமோ. ஏன்னா அங்கெல்லாம் அந்த ஆகம விதிப்படி காலையில் இருந்து ஆரம்பித்து அந்த இரவு வரைக்கும் அந்த பூஜைகள் வழிபாடுகள் எல்லாம் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கும். நினச்சி பாருங்கள், அவ்வளோ மந்திரம் ஓதிருப்பாங்க இந்த ஆயிரம் வருஷத்தில், எவ்வளவு தீபாராதனை காமிச்சிருப்பாங்க, எத்தனை யாகங்கள் நடந்திருக்கும், எத்தனை மகான்கள் அந்த கோவில்களுக்கெல்லாம் வந்திருப்பாங்க. அப்போ அங்கே இருக்க அந்த மூலவரோட சக்தி எப்படிப்பட்டதாக இருக்கும். அங்கே நின்று அந்த அந்த கோயிலோட அர்ச்சகர் வந்து அந்த தீபத்தை காமிக்கும் போது அந்த உணர்வு ஏற்படும் பாருங்கள். அந்த தஞ்சை பெரிய கோயிலாக இருக்கட்டும், அவ்வளோ பெரிய லிங்கம் அதை பா காமிக்கும் போது அப்படி இருக்கும். ஸ்ரீரங்கமாக இருக்கட்டும், திருப்பதியாக இருக்கட்டும், இது மட்டுமா எத்தனையோ கோவில்கள், நூற்றி எட்டு திவ்ய தேசம் போகும்போதெல்லாம் எவ்வளவு கோயில்கள், ஆயிரம் ரெண்டாயிரம் வருஷம் பழமையான கோவில்கள், அங்கெல்லாம் நிற்கும் போது உடம்புல அப்படியே ஜிவ்வுன்னு ஏறும், கரண்ட் அடித்த மாதிரி அந்த உணர்வு ஏற்படும். மொத மொதல் ஜி சீரடிக்கு நம்ம வரப்ப மொத மொதல் ஷீரடிக்கு வந்து காலை வைக்கும் போதே நமக்கு அப்படி மனசு வாழ்க்கையில் பெருசாக சாதிச்சிட்ட மாதிரி, நம்ம தான் உலகத்துலேயே ரொம்ப அழகானவங்க மாதிரி, நம்ம தான் உலகத்துலேயே ரொம்ப பணக்காரங்க மாதிரி, நம்ம எப்படிப்பட்ட ஒரு இடத்துல வந்து நிற்கிறோம், நம்ம வாழ்க்கையில் எல்லாமே சரியாக போகுது, நம்ம ரொம்ப சந்தோஷமாக இருக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி அது ஒரு வித்தியாசமான ஃபீலுங்க. அது எல்லாருக்கும் அந்த ஃபீல் வந்து கிடைக்கும். ஷீரடிக்கு மொத மொதல் வரவங்க எல்லாருக்கும் அதை வந்து உணர்வாங்க. இது மட்டுமா, இதை விட அற்புதமாக இன்னொரு விஷயமும் இருக்கும். என்னென்னா நிறைய பேர் நிறைய விஷயங்கள் வந்து வேண்டிக்கிட்டு வருவாங்க. பாபா கிட்ட வந்து இதை கேட்கணும், அதை கேட்கணும், அது பண்ணணும், இது பண்ணணும்னு. ஆனால் அங்கே உள்ளுக்குள்ளே போயிட்டு பாபா பார்த்த உடனே எல்லாமே மறந்து போயிடும், எல்லாமே மறந்து போயிடும். சில பேர் ஆரத்திலாம் புக் பண்ணிட்டு வருவாங்க, அரை மணி நேரம் ஆரத்தி பார்ப்பாங்க. ஒன்றுமே அவங்க பாபா கிட்ட வந்து ஒன்றுமே கேட்டிருக்க மாட்டாங்க. வீட்டில் இருக்கும்போது அது வேணும், இது வேணும், எனக்கு அந்த பிரார்த்தனை பண்ணுங்க, எனக்கு வந்து அந்த இந்த பிரார்த்தனையை நிறைவேற்றுங்க, இந்த பிரார்த்தனையை நிறைவேற்றுங்க, என் குழந்தைய நல்லா படிக்க வைங்க, எனக்கு வந்து நிறைய பணம் கொடுங்க, எனக்கு வந்து வீடு கட்டி கொடுங்க, எனக்கு கார் வாங்கி கொடுங்க, எனக்கு நல்ல வேலை வாங்கி கொடுங்க, இப்படின்னு நிறைய பேர் நிறைய வேண்டுதலோடு வருவாங்க ஷீரடிக்கு.
வீட்டில் இருக்கும்போது அவ்வளோ வேண்டுதல் பண்ணியிருப்பாங்க, என்னென்னமோ பூஜைகள், எந்தெந்த வீடியோ யார் என்ன சொன்னாலும் இத்தனை விளக்கேற்ற சொன்னால் அத்தனை விளக்கேற்றுவாங்க, அதை படிக்க சொன்னால் அது பாடுங்க, அது அது ப அது படிப்பாங்க, இந்த மந்திரத்தை சொல்ல சொன்னால் இந்த மந்திரம் சொல்லுவாங்க, என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் இங்கே ஷீரடிக்கு வந்தோன்னே எல்லாம் மறந்து போயிடும். என்ன கேட்கணுமோ அதை கேட்கவே மாட்டாங்க. பாபா பார்த்த அந்த ஒரு நிமிஷம் அப்படியே கண்ணில் தண்ணி மட்டும்தான் வரும். இதுவும் வந்து உணர்ந்திருப்பாங்க. உணர்ந்திருக்கீங்களா இல்லையா? ஷீரடிக்கு வந்தவங்க, இந்த பதிவை கேட்டுட்ருக்கவங்க உணர்ந்திருக்கீங்களா இல்லையா? உங்களோட உணர்வு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். அதே மாதிரி கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் மனசில் நினச்சி பாருங்கள், ரிவைண்ட் பண்ணி பாருங்கள் உங்களோட உணர்வு எப்படி இருந்தது அப்படின்னு. இது மட்டும் இல்லைங்க, இன்னொரு விஷயம் இருக்குது. அந்த முதல் நாள் நைட்டு ஷீரடியில் தூங்குற அந்த ஒரு உறக்கமும் வந்து ஒரு விவரிக்க முடியாத ஒரு விஷயமா இருக்கும். ஏன்னா நான் வந்து இதை ஃபீல் பண்ணேன், நீங்களும் அதை ஃபீல் பண்ணிங்களா தெரியும். நிறைய பேர் ஷீரடிக்கு போனதை மட்டும் சொல்லிகிட்டே இருப்பாங்க. அந்த முதல் நாள் அந்த தங்கும் விடுதிகள், அது கோவிலோட சத்திரமாக இருக்கட்டும், கோவிலோட தங்கும் விடுதிகளாக இருக்கட்டும், இல்லை தனியார் தங்கும் விடுதிகளாக இருக்கட்டும், அது ஏசி ரூமாக இருக்கட்டும், நான் ஏசி ரூமாக இருக்கட்டும், எதுவாக வேணா இருக்கட்டும், அந்த முதல் நாள் நைட்டு தூங்குற அந்த ஒரு இரவும் வாழ்க்கையில் மறக்க முடியாதது. ஏதோ ஒரு தாய் வீட்டுக்கு ஒரு குழந்தை வந்த மாதிரி, இந்த கல்யாணமான பொண்ணு மாமியார் வீட்டில் கொடுமையெல்லாம் அனுபவிச்சுட்டு அம்மா வீட்டுக்கு வந்தோன்னா அப்பாடான்னு சொல்லும் பாருங்க, அந்த மாதிரி அப்பாடா வாழ்க்கையில் இருக்க பிரச்சனை இல்லை, நம்ம இந்த குடும்ப பிரச்சனை அது இதுன்னு ஏகப்பட்ட சுமைகளை சுமந்துக்கிட்டு இங்கே ஷீரடிக்கு வந்துட்டு அப்பாடா அந்த ஒரு நாள் நைட்டு தூக்கம் இருக்குது பாருங்கள். வாழ்க்கை வாழ்க்கையை வாழ்க்கையில் அந்த தூக்கத்தை வந்து மறந்துருக்கவே மாட்டாங்க பல பேர். அப்படி ஒரு நிம்மதியான உறக்கம் கிடைக்கும். இதுவும் ஒரு சில பேர் வந்து உணர்ந்திருப்பாங்க. உண்மை தானே? நான் எதுவும் அதிகப்படுத்தி சொல்லலை, இல்லை எதுவும் அதிகப்படுத்தி எதுவும் சொல்லிட்டேன்னா அதை மட்டும் நீங்கள் சொல்லுங்கள். நான் எனக்கு தெரிஞ்சு நான் அதிகப்படுத்தி எதுவும் சொன்ன மாதிரி தெரியல. என்னோடய உணர்வுகள் நான் அப்படியே சொன்னேன். உங்களுக்கும் அதே உணர்வுகள் ஏற்பட்டிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ஏற்பட்டிருக்கும். பாபா எல்லாருக்கும் பொதுவானவர் தானே. என்ன ஒன்று, அந்த உணர்வுகள் கொஞ்சம் கொஞ்சம் மாறுபட்டு இருக்கும் அவங்கவுங்களோட மனநிலைக்கு ஏற்ப. ஆனால் பாபாவோட அருளும் ஆசியும் எல்லாரும் சமமாக கிடைக்கும். எல்லாருக்கும் சமமாக கிடைக்கும். யாருக்கும் பாரபட்சம் பார்க்க மாட்டார். யாருக்குமே பாரபட்சம் காக்க காமிக்கவே மாட்டார். அவங்க அதை பண்ணாங்க, இவங்க இதை பண்ணாங்க, அவங்க அதை இவ்வளோ தட்சணை கொடுத்தாங்க, இவ்வளோ இவங்க இந்த காணிக்கை கொடுத்தாங்க, அதெல்லாம் எதுவுமே பாபா எதிர்பார்க்க மாட்டார். உண்மையான நம்பிக்கையும் பக்தியும் யாருக்கிட்ட இருக்கோ, அன்பு இருக்கோ, அவங்கக்கிட்ட பாபா கண்டிப்பாக இருப்பார். அவங்களுக்கு தேவையானதை கொடுப்பாரு பாபா. நீங்கள் ஷீரடிக்கு வந்திருந்தாலும் சரி, வர வராமல் இருந்தாலும் சரி, கண்டிப்பாக சொல்கிறேன், இது நூற்றுக்கு நூறு சதவீதம் உண்மை. யாரெல்லாம் உண்மையான பக்தியோடு இருக்காங்களோ அவங்களுக்கு பாபா எந்த ஒரு பாரபட்சமும் காமிக்க மாட்டார். எல்லாரிடத்தும் முழுவதுமாக அன்பை செலுத்துவார். அதான் நிதர்சனமான உண்மையும் கூட. இந்த அற்புதமான புனிதமான ஷீரடி மண்ணில், வரம் தரும் ஷீரடி மண்ணில் நம்மளை வந்து சச்சரிதம் பாராயணம் வந்து பண்ண வச்சுருக்காரு. அதுவும் பார்த்திங்கன்னா அற்புதமான ஒரு நாளில் வந்து முடிய போகுது. கரெக்டாக வந்து நம்ம முடிகிற டைம் பார்த்திங்கன்னா மே மாதம் பதிமூணு பதினான்கு அந்த தேதியில் தான் முடியுது. சரியாக அந்த நாளில் தான், மே மாதம் பதினான்காம் தேதி தான் குரு பயிற்சியும் வருது, குரு பயிற்சி வருது. நம்ம அற்புதமாக நம்மளோட பாராயணம் முடிச்சதுக்கப்புறம் நம்ம பாபாவுக்கு நூற்றி எட்டு ரோஜா மலர்கள் கொடுக்க போகிறோம். அன்னதானம் வந்து பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நூற்றி எட்டு தேங்காய் வாங்கி துணிக்கு சமர்ப்பணமும் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் சமாதி மந்திரியில் இருக்கிற பாபாவுக்கு ஒரு பெரிய மாலையும் வாங்கி கொடுக்க போகிறோம். அதனால மீதம் வரும் நாட்களில் இருக்க பதிவில் மறந்துடாமல் பாருங்கள், முழுவதுமாக கேளுங்க. சாய் சச்சரிதம் பாராயணத்தை சொல்கிறேன், வேறு எதையும் சொல்லலை. சாய் சச்சரிதம் பாராயணம் இரவு ஏழு மணிக்கு வந்துடும். தினமும் இரவு ஏழு மணிக்கு இந்தியா டைமுக்கு தயவு செஞ்சு கலந்துக்கோங்க. அடுத்த பதினைந்து நாட்கள் மிக மிக முக்கியமான நாட்கள், கடைசி கட்டத்தில் இருக்கோம். யாரும் வந்து விட்டுறாதீங்க. முழுவதுமாக கலந்துக்கிட்டு குரு பயிற்சி அன்னைக்கு நம்ம சாய்க்கு சாமி கும்பிட்டுட்டு இந்த பாராயணத்தை வந்து முடிக்க போகிறோம். எல்லாமே நல்லதாகவே நடக்க போகுது. உங்களோட வாழ்க்கையில், என்னோட வாழ்க்கையில், நம்ம எல்லோரோட வாழ்க்கையிலையும் நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.